அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள் பல சிறப்பு செய்திகளை பார்த்துடலாம். குறிப்பாக இன்று ரஷ்யா உக்ரைன் அப்டேட்டை நம்ம பெரிய அளவுக்கு பேச போகிறோம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டார், நெருப்புடன் விளையாடாதீர்கள், பொசுங்கி விடுவீர்கள் அப்படின்றாங்க. அந்த நெருப்பில் ரஷ்யா எவ்வளோ சீக்கிரம் தண்ணி ஊற்றிருக்காங்கன்றதை பார்க்கணும். ஏன்னா இந்த இந்த சினிமா டைலாக்கெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு உலக தலைவர்கள் இது மாதிரி பேசுவாரா அப்படின்னா நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஐயா ட்ரம்ப் சு சும்மா இருந்தால் கூட சுற்றி இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாமே வந்து ட்ரம்ப்பை உசுப்பேத்திட்டு இருக்காங்க. அதனால் அவர் என்ன விதமான முடிவுகளை எடுப்பாருன்னு தெரியல. நம்ம பேசிகிட்டு இருந்தோம், அதே மாதிரி தாங்க நிகழ்ந்தது. ஏன்னா எல்லா பத்திரிகைகளும் ட்ரம்ப் சொன்னதுக்கப்புறம் தாக்கல் நடத்துகிறாங்க, என்ன ஆக போதோ தெரியல, அவர் நார்மலாக மூக்கு புடச்சிக்கும், காது வீங்கிரும், பயங்கர கோபத்தில் இருக்கிறாருன்னு கியூ பத்திரிகைகள் வேறு அது இதுன்னு உசுப்பேத்திட்டு இருந்தாங்க. தலைவா என்ன அமைதியாக இருக்கீங்க, ஏதாவது ஒரு ட்விட்டை போட்டு விட்டு தலைவான்னு போட்டுட்டாரு ட்ரம்ப் அவர்கள். அதற்கு பதிலடியாக உடனடியாக ரஷ்யா தரப்பில் என்ன செஞ்சுருக்காங்கன்றது அடுத்து மிக சிறப்பான சம்பவமாக இருக்கிறது. நெருப்பு கொழுந்து விட்டு எரியும் போது டப்புன்னு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறாங்க அந்த இடத்துல. போப்பாடு ச அப்படி அப்படி தள்ளி நின்று கத்து அப்படின்ற மாதிரி தான் ரஷ்யா தரப்பில் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் இன்று தாறுமாறு தர்பார் நிறைய பகீர் தகவல்கள் இருக்கிறதா என்றால் நிச்சயம் பகீர் தகவலுடன் தான் நம்ம உள்ள நுழைய போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாமே. முதல் ஒரு பகீர் தகவலை பார்த்துடலாம். பகீர் தகவல் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு கேஷுவல் தகவலாக இல்லை நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, நான் சொல்ல முடியாது. இந்த செய்தியை பார்த்தோன்னே எனக்கே கொஞ்சம் என்னப்பா இதயம் காணுமா, கிணத்தை காணோன்ற மாதிரி இதயத்தையே காணோன்றாங்களேன்னு பார்த்தேன். துருக்கியில் கணவருடன் சுற்றுலாவுக்கு சென்ற பெத் மார்டின் என்ற பெண் உயிரிழப்பு. திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் உடற்கூறு ஆய்வில் அந்த பெண்ணிற்கு இதயம் இல்லை என்ற அதிர்ச்சி தகவல் தெரிய வந்தது. இந்த ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோன்னே நீங்கள் எப்படி பார்த்தோன்னே எப்படி என்ன நினைப்பீங்க நீங்கள்? என்னது அந்த பெண்ணுக்கு இதயமே இல்லையா, இதயமே இல்லாமல் எப்படிப்பா ஹார்ட்டெல்லாம் பம்ப் ஆகிருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு ஃபஸ்ட்டு நிறைய சிந்தனைலாம் தோணுச்சு. அதாவது யூகேயில் இருக்கக்கூடிய ஒரு பிரஜை ரெண்டு பேரும் அங்கே துருக்கிக்கு போயிருக்காங்க சுற்றுலா, கூட இரண்டு குழந்தைங்களும் தான் போகிறதா சொல்கிறாங்க. அப்போ அவங்க திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்துட்டாங்க. சரி, உண்மையான தகவல் என்ன, ஆக்சுவலாக என்ன நம்மளுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு நைட்டு ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்திருக்கு. அங்கே என்ன பண்ணியிருக்காங்க, உடற்கூறு ஆய்வு செய்திருக்காங்க. உடற்கூறு ஆய்வு செஞ்சதுக்கப்புறம் ரிட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இல்லை இல்லை அவருக்கு வந்து கார்டியாக் அரெஸ்ட்டு தான் ஆயிருக்கு, நீங்கள் கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லிட்டு ஒரு நல்லடக்கம் செய்வதற்காக இப்போ யூகேவை கொண்டு வராங்க. பட் யூகேல என்ன சந்தேகம் அப்படின்னா, ஒருவேளை இவரே கூப்பிட்டு போயிட்டு பாய்சன்லாம் கொடுத்து கொன்னுட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளை கரெக்ட் பண்ணி கொஞ்சம் லஞ்சம் கொடுத்து இந்த மாதிரி ரிப்போர்ட்டு கொடுப்பான்னு சொல்லிட்டு நேராக வந்து அப்படி பண்ணிடுவாரான்னு நார்மலாகவே இந்த மாதிரி வந்தாவே உடற்கூறு ஆய்வு வந்து நேச்சுரலாக பண்ணுவாங்க. அது மாதிரி யூகேயில் சந்தேகம் வருது. அப்புறம் உடற்கூறு ஆய்வில் லைட்டாக அங்கங்கே பாய்சன் இருக்கிற மாதிரி ஒரு சந்தேகம் அவங்களுக்கு வந்திருக்கு. ஏன்னா அப்படி அதுக்கான சிம்டம்ஸ் வந்து தெரிஞ்சிருக்கு. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு பகீர் தகவல்னா, அந்த பெண்ணோட உடம்புக்குள்ளார அந்த ஹார்ட்டே இல்லை, மிஸ்ஸுன்றாங்க. அதை எடுத்துக்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, டோட்டலாக மிஸ் ஆயிடுச்சுன்றாங்க. இப்போ அங்கே துருக்கியினுடைய காவல்துறை கிட்ட கேட்டால் போதிய அளவுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்களாம். ஹலோ, நான் யூகே காவல்துறை பேசுகிறேன்னா நீ எந்த காவல்துறையாக இருந்தாலும் என்கிட்ட எப்போ பேசுகிற, நீ மனசை விட்டு பேச அங்கே அப்படின்னு வச்சிடறாங்களாம் போனேன். அந்த அளவுக்கு இருக்கும்போது இப்போ கணவர் மீது தான் சந்தேகம் வருதான், அங்கே லஞ்சம் கொடுத்து கரெக்ட் பண்ணிட்டாரான்ற மாதிரியான ஒரு கேஸு. நம்ம திடீர்னு பார்த்தோன்னே என்னப்பா அது இதையுமே இல்லைன்னு சொல்லிட்டீங்களே அப்படின்ற ஒரு ஆங்கிளில் பார்த்த ஒரு செய்தினால இந்த பகீர் தகவல் உங்ககிட்ட பகீர்னு சொல்லிட்டேன் நான். சம்பவம் நம்பர் ஒன்று. இப்போ நம்ம முக்கியமான சம்பவத்துக்குள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஏன்னா இதில் சினிமா பட டைலாக்லாம் பயங்கரமாக வருது. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் போட்டார், என்ன போட்டிருக்கார் தான் அந்த எக்ஸலத்தில், புட்டின் வந்து என்ன ரியலைஸ் பண்ணல, we are for we are not for me, நான் பழையபடி ஆள்லாம் கிடையாது, அதாவது நிறைய பேட் திங்ஸ் எல்லாம் போயிட்டுருக்கு, ஆல்ரெடி ரஷ்யாவில் நிறைய திங் ஹேப்பன் ஆகிருக்கு, அதனால் it's mean really bad, is playing with fire, நெருப்புக்கிட்ட விளையாடிட்டு இருக்கிறாருன்றாங்க. இந்த மாதிரி எப்பயுமே ஒரு மாசான ஒரு த ஹீரோவோ இல்லை வில்லனோ இந்த மாதிரி டைலாக்லாம் சொல்லும்போது கூட இருக்கக்கூடிய நாலஞ்சு அல்லக்கைகள் ஆஹா தலைவா யாத்தி தலைவா கோவம் வந்துருச்சு, இனி என்ன நடக்க போதோ தெரியல அப்படின்னு ஏற்றி விடுறதுக்கு ரெண்டு மூணு பேர் பக்கத்தில் அந்த சில்லற டைலாக்லாம் போட்டால் தான் அந்த டைலாக் வந்து மே ஃபுல்ஃபில் ஆகும், இல்லைன்னா அது ரொம்ப சப்புன்னு இருக்கும். அதனால் இந்த லின்சே கிரகாம், இந்த லின்சே கிரகாம் யாருன்னா ஆரம்ப கட்டத்தில் ஒரு கொஞ்சம் உக்ரைனுக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக கொஞ்சம் உக்ரைன் சார்பாக போன நபர். கொஞ்சம் ரஷ்யாவும் உக்ரைனும் பேச்சுவார்த்தை நெருங்குற மாதிரி இருக்கிறனால இவர் என்ன பண்ணுறார், ட்ரம்ப் வரல கொஞ்சம் ஓலம் போப்பா அப்படின்னு சொல்லிட்டார் இந்த லின்சே கிரகாம்ன்றவரை. இப்போ என்ன பண்ணுறாரு, அவர் அவர் ஒரு எக்ஸ்ட்ராத்தை போட்டிருக்காரு. அந்த ட்ரம்ப்போட ட்வீட்டை பார்த்துட்டு ட்ரம்ப் வந்து கரெக்டான இடத்துல இந்த டெரிபிள் வாரை வந்து நிறுத்துவதற்கு மிக சரியான இடத்துல முயற்சி பண்ணியிருக்கிறாரு. புட்டின் வந்து நிறைய பேர் நாட் வில்லிங்கன்னு சொல்கிறாங்க, ஆனால் நடக்கிற சம்பவம் அது மாதிரி தெரியல. ஆசாத் ரீஜியன் வந்து இதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய மக்களை, இன்னசென்ட் அப்பாவி மக்களை சிரியாவுக்குள்ளார குண்டு போட்டு கொன்று குவிச்சார். கடைசியில் அவரோட நிலைமை பார்த்தியா, அதே மாதிரி தான் இவர் இருப்பார். ஆயிரக்கணக்கான ரஷ்யா சோல்ஜர்ஸ் இறக்குறாங்க ஆ அப்படி எப்படின்ட்டு எங்கள் தலைவர் சொல்லிட்டா சும்மா இருக்க மாட்டார். ஆச்சா போச்சா ஹோச்சா பத்து இது நெருப்புன்ற மாதிரிலாம் அவர் ஒரு பக்கம். இந்த பத்து அதாவது நெருப்புக்கிட்ட மோதாதீங்கன்ற டைலாக்லாம் ஏற்கனவே நம்ம எங்கே கேள்விப்பட்டிருக்கோம்னா சீனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை வந்தது. அப்போ இதே மாதிரி தான் ட்விட்டரில் சும்மா அவங்க பாட்டுக்கு எப்பா ரெண்டு டைலாக் தட்டி விடுப்பா கொஞ்சம் மக்கள் பரபரப்பாக பேசிக்கிட்டுன்னும் போது இவங்க கூட அவங்க உட்காந்து வீட்டில் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் போடுற டைலாக்கை பார்த்து அப்படியே அப்பா ட்ரம்ப் வெறி பிடிச்சி வேங்கையாக பேசிட்டாரு நம்ம பேசிகிட்டு இருப்போம் உட்காந்து, அங்கே அவங்க கூலாக தான் இருப்பாங்க. அப்புறம் இந்த பக்கம் சீனா தரப்பில் என்ன பண்ணாங்கன்னா ஷி ஜின்பிங் இருக்கிறார்ல, அவர் வந்து நாங்கள் க டிராகன் மாதிரி அப்படியே நெருப்பு கக்கணும் அப்படின்னா சாம்பல் ஆகிடுவீங்கன்ற மாதிரி அமெரிக்காவை எச்சரிக்கை. யாருக்கிட்ட வந்து நெருப்பு டிராகன் ஆகுது அந்த டிராகன் ஆகுது எல்லாம் பொசிக்கிடுவோம் நாங்கன்னு அவங்க ஒரு பதில் ட்விட்டு போட. இதெல்லாம் பைடன் காலத்துக்கும் இப்போ இதுவும் நல்லா இருந்தது. இப்போ அந்த டைலாக்கை இவர் காப்பி பண்ணிக்கிட்டார். யார்? ட்ரம்ப் அவர்கள் வந்து காப்பி பண்ணிட்டார். அதான் மெதோதேவ் என்ன சொன்னார்னா, இந்த பேட் திங்ஸ் போகிறது இதெல்லாம் வந்து அப்படி தள்ளி வச்சுக்கோங்க, உக்ரைனோட செயல்பாடால் மூன்றாம் உலகத்தம் வருது, யார் யார் பொசுக்கிறாங்கன்றதை பார்க்கலாம், தயாராக இருந்துக்கோங்க, மூன்றாம் உலகத்துக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம் அப்படின்ற ஒரு ட்ரௌனோ அப்படின்னு ஒரு பதிவு அவரு போடுறாரு. அங்கே இருக்கக்கூடிய சேர்பர்சன் யார், அமெரிக்காவோட சேர்பர்சன் நான் சொல்கிறேன் நான்.
உக்ரைன் தரப்பு என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த மூன்று நாட்களில் மட்டும் ஒரு ஆயிரம் ட்ரோன் அனுப்பியிருக்காங்க. மேக்ஸிமம் நாங்கள் மே சுட்டு தள்ளிட்டோன்றாங்க. பதிலுக்கு அவங்க தான் இழப்புகளை சந்திச்சிருக்கிறாங்க. மாஸ்கோ பாருங்கள் பற்றி எரிஞ்சிட்ருக்கு. அங்கே பாருங்கள் அவங்களோட முக்கியமான ஒரு ட்ரோன் ப்ரொடக்ஷன் அங்கேயும் வந்து முடிச்சு தள்ளிட்டோம். இந்த மாதிரி ஏகப்பட்ட சித்து வேலைகளை நாங்கள் செஞ்சுட்ருக்குறோம், அவங்களுக்கான இழப்புகளை சந்திச்சுட்ருக்குறோன்றாங்க. இருந்தாலும் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவர் இப்போ இந்த நெருப்பு அப்படின்லாம் சொன்னார், அதுக்கப்புறம் ரஷ்யா அமைதியாக இருக்காங்களா இல்லையா அப்படின்னா உங்களுக்கே ஷாக்காக இருக்கும். இந்த வரைபடத்தை பாருங்களேன். இது வந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதல். அவர் சொன்னதுக்கப்புறம் தான் இன்னும் தாக்குதல் வெறிகொண்டு அதிகமாக தாக்குதல் நடத்தப்படுறாங்களா. அதாவது ட்ரம்ப் ஒரு மனுஷனாகவே கண்டுக்கலை இந்த தாக்குதல். உங்களுக்கு தெரியுதுங்களா? உக்ரைன் முழுவதும் சிவப்பு கலரில் எதுவும் தெரியுதுங்களா? அது ஃபுல்லாக ட்ரோன் தாக்குதல் நிகழ்த்தி இருக்காங்க. அதுவும் கியூவை தான் ஃபுல்லாக டார்கெட் வச்சுட்டாங்க. கியூ மட்டும் இல்லை, சுற்றி மேலே அவங்க ரஷ்யாவுடைய பகுதிகள் தாக்கல் நடத்தி இது எல்லாமே இருபத்தாறு இருபத்தி ஏழு மட்டும். இருபத்தஞ்சி இருபத்தாறு உங்களுக்கு நான் ரிமெம்பர் பண்ண விரும்புகிறேன். அடுத்த வரைபடத்தை பாருங்கள். இது வந்து இருபத்தஞ்சி இருபத்தாறு. அதாவது இருபத்தஞ்சி இருபத்தாறு கூட இந்த அளவுக்கான தாக்குதல் இல்லை. பட்டு இருபத்தாறு இருபத்தி ஏழு வந்து குறிப்பாக ட்ரம்ப் கிட்டேருந்து வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு தாக்குதல் நம்மளால் பார்க்க முடியுது. இந்த நெருப்புடன் விளையாடாதீர்கள் அப்படி இப்படின்னு சொல்கிற இன்னொரு ஆங்கிள் கூட நம்ம நம்ம எப்படி பார்க்கலான்னா, நேற்றிருந்து இந்த ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, மேலே வந்து லிதுவேனியா, கீழே போலந்து, இங்கே பெலாரஸையும் அந்த காலிங்கிரேட் பகுதின்னு சொல்லுவாங்க, அது ரஷ்யாவுக்கு சேர்ந்தது. அந்த காலிங்கிரேட் பகுதியும் இறைக்கக்கூடியது வந்து ஸ்வால்கி கேப்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்வால்கி பாதை. இந்த ஸ்வால்கி பாதையை தான் இங்கே வரக்கூடிய பாதையை லிதுவேனியா என்ன பண்ணுறாங்க, பெரிய அளவுக்கு தடை விதித்தாங்க. அப்புறம் போலந்து இடையே மறித்து தடை விதித்தாங்க. திடீர்னு அந்த முப்பது கிலோமீட்டர் ரேஞ்சுக்கு என்ன பண்ணுறாங்க, மக்களை வெளியேற சொல்லியிருக்காங்க ரஷ்யா வந்து. மேபி இங்கேயும் தாக்கல் நடத்துகிறாங்களா அப்படின்ற இன்னொரு ஆங்கிளில் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ நெருப்புடன் விளையாடாதுன்னு சொன்னதுக்கப்புறம் இவ்வளோ உத்தரவுகள் வருதா? அப்போ இந்த இடத்துல வந்தோம் அப்படின்னா இந்த பக்கம் போலந்து, அந்த பக்கம் லிதுவேனியா, அது யாரை தொட்டாலும் சொல்லலாம், போலந்துக்காரங்களை மட்டும் தொடவே கூடாது, அவ்வளோதான் முடிஞ்ச அவங்க கதை. அறிக்கை விட்டே நம்மளை முடிச்சு போடுவாங்க கதையை. அந்த அளவுக்கு ரொம்ப வெறிகொண்டு வேங்கைகளாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அங்கே என்ன நிகழ்வு நடக்க போதோ தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். உக்ரைன் தரப்பில் சொல்லிட்டாங்க, ஒரே சந்தோஷமோடு எளிய போடுங்களே வெடியே அப்படின்ட்டாங்க. யார்? ஜெலன்ஸ்கி வந்து அங்கே ஜெர்மனிக்கு போகிறதுக்கு முன்பு அப்படியே கேக்கு வெட்டி செலிப்ரேட் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நம்ம ட்ரம்ப் அண்ணனு கோவம் வந்துருச்சு, இனிமேட்டு நம்ம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்த்துக்கலாம், இனிமேட்டு அவன் அமெரிக்காவாச்சு அங்கே ரஷ்யாவாச்சு, நம்மளுக்கு அந்த வேலை, நம்ம வேலை என்ன, முக்கியமாக சிண்டு மூட்டி விட்டு எப்படியாவது ஐரோப்பா உள்ளே ஓடி வந்து அவங்கள அடிக்கணும், இல்லையா அமெரிக்கா ஓடி வந்து அவங்கள அடிக்கணும், நம்ம ஒதுங்கி நின்று வேடிக்கை பார்க்குறது தான் நம்மளுடைய ப்ராஜெக்ட் பிளானு. அதுதான் இப்போது நிலைமைக்கு உக்ரைனோட பிளானு. எப்பாடுபட்டாவது தன் உயிரை கொடுத்த ஆவது இதை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். இது வந்து உக்ரைன் ரஷ்யா இருக்கக்கூடிய யுத்தத்தை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்றது ஜெலன்ஸ்கி ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாரு. அந்த கும்பிட்ட தெய்வம் கைவிடல போல அவருக்கு கை கொடுத்துட்டாரு. ஆண்டவா பரவாயில்லன்ற மாதிரி கேக்கை வெட்டி கொண்டு இருக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன, புடி சார் புடின்னு வருது பாருங்கள். இவர் ட்ரம்ப் இருக்கிறார்ல, இதுக்கு முன்னாடி பைடன் காலத்தில் ஒரு சில ரெஸ்ட்ரிக்டர்லாம் கொடுத்துருந்தாங்களாம். இது மாதிரி எந்த பகுதியை தாக்கல் நடத்தக்கூடாது, அது தாக்கல் நடத்தக்கூடாது, நிறைய ரெஸ்ட்ரிக்டர்லாம் கொடுத்தாங்களாம். இப்போல்லாம் ட்ரம்ப் அப்போல்லாம் இல்லை, எல்லாத்தையும் நீக்கிட்டார், அடி எவ்வளோ அடிக்கிறியா அடி அப்படின்னு கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்களாம். அதனால் உக்ரைன் இராணுவம் ஃபுல்லாக தயார் நிலையில் இருக்கிறாங்க, எல்லாம் அலர்ட் அலர்ட்ன்றாங்க. இதில் இப்போ ஐரோப்பாவும் ஜி செவன் நாடுகளும் ஓடி வந்து பதினெட்டாம் கட்ட பொருளாதார தடையில் இதுக்கப்புறம் ரஷ்யா கிட்ட க்ரூட் ஆயில் வாங்குறதா இருந்தால் நாற்பத்தஞ்சு டாலருக்கு மேலே வாங்கக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸு. அப்படி யாரெல்லாம் நாற்பத்தஞ்சு டாலருக்கு வாங்குறீங்களோ அவங்க மட்டும்தான் இந்த கடல் பகுதியில் கொண்டு போகிறதுக்கான அனுமதி கொடுக்குறோம், மீதிலாம் நாங்கள் கொடுக்க மாட்டோன்றன்னு சொல்ல வராங்க. இந்த முயற்சியை ரெண்டு வருஷமாக ட்ரை பண்ணிட்டுருக்காங்க ஐரோப்பா. அவங்களுக்கு என்ன ஒரு ஆதங்கம் கோவம்னா பாருங்கள், இவங்க மட்டும் அதிக ரேட்டு கொடுத்து வாங்குறது நார்வே கிட்டேயும் அங்கே அமெரிக்கா கிட்டேயும். பட்டு ரஷ்யா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் சலுகை விலையில் அப்படி இப்படின்ட்டு இந்த பக்கம் சீனா இந்தியா போன்ற நாடுகள்லாம் சலுகை விலையில் வாங்குறது. அடேங்க அப்பா, நாங்கள் மட்டும் என்ன முட்டாளா, இல்லை அவங்க மட்டும் சலுகை விலையில் வாங்குறாங்கன்னா அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்துக்குமே கொடுங்க நாற்பத்தஞ்சு டாலர் ஃபிக்ஸ் பண்ணுங்க. ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டுக்கிறாங்க. பட் யாருமே கண்டுக்கல. இது எப்படிங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும்? ஒரு நாட்டோட க்ரூட் ஆயிலோட ப்ரைஸை வந்து நீங்கள் நாற்பத்தஞ்சு டாலருக்கு தான்னு எப்படி நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியும்? ஸோ இன்னொரு உதாரணத்தை கூட சொல்கிறேன் நான். இவங்க இப்போ இந்தியாவே இருக்குது, நம்ம ரஷ்யா கிட்ட வாங்குகிறோம். அங்கே அவங்க குறிப்பிட்ட கடல் பகுதியில் நீங்கள் நாற்பத்தஞ்சு டாலர் வந்தால் தான் நான் வாங்குவேன்னா, அப்போ பில்லு நாற்பத்தஞ்சு டாலருக்கு வாங்கின மாதிரி வேறு விதமாக நீங்கள் அமௌண்ட் அனுப்பிட்டா உங்களுக்கு எப்படி தெரியும்? இதெல்லாம் அங்கே கை வந்த எல்லா நாட்டிலையுமே கை வந்த கலை இது. இன்னும் பில் படி அவங்க அமௌண்ட்டு கொடுக்குறாங்க. ஜிஎஸ்டியோட ஒரு வரி, ஜிஎஸ்டி இல்லாமல் ஒரு ரேட்டுன்னு எத்தனை கடையில் நம்ம பார்க்குறோம். சாதாரண நம்மளுக்கே இருக்கும்போது உலக நாடுகள் இந்த அளவுக்கு திங்க் பண்ண மாட்டாங்களா? அதனால தான் ஜி செவன் நாடுகள் போட்ட அந்த பொருளாதார தடையெல்லாம் அமெரிக்கா என்ன பண்ணுறாங்கன்னா ஏன்னு கூட கண்டுக்கல, எல்லாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காதீங்க, தள்ளி போங்க, இதெல்லாம் வேஸ்ட்டுங்க அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி ப்ளூம்பெர்க் பத்திரிகையோட ரிப்போர்ட்டை நம்மளால் பார்க்க முடியுது. என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஆல்மோஸ்ட் இவங்க ரஷ்யாவுடைய ஏர்னிங் வந்து இரநூத்தி முப்பத்தி மூணு billion energy and raw material ஏற்றுமதியில் மட்டுமே. அதில் ஐரோப்பா மட்டுமே இருபது பில்லியன் வந்து வாங்கியிருக்காங்க. அதில் இன்னும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதில் ரெண்டு பில்லியன் வந்து பிப்ரவரி மாதம் மட்டும் அவங்க யுரேனியம் வாங்கியிருக்காங்க ஐரோப்பாவில். ஆனால் மீதி எல்லாமே மிக முக்கியமான நாடு சீனா, இந்தியா, துருக்கி இவங்க தான் வாங்கியிருக்காங்க. இதே போன இதுக்கு முன்னாடி இந்த வாரு தொடங்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வருஷம்லாம் கம்பேர் பண்ணும்போது ஒட்டுமொத்தமாக அறுநூற்றி நாற்பது மில்லியன் தான் இவங்க மொத்த மொத்த ரஷ்யாவுடைய வெளி வெளிநாட்டோட, அதாவது ஐரோப்பா கிட்ட தான் அதிகமாக சேல் பண்ணாங்க. இப்போ அவங்க தடை விதிச்சோடனே வேறு ஆப்ஷன், அவ்வளோதாங்க. ஒன்று இல்லைன்னா இன்னொன்று நோக்கி போக போகிறாங்க. எல்லாமே ஒரு ஷார்ட் பீரியட் தான், கொஞ்ச நாளைக்கு தடுமாற்றமாக இருக்கும், அதுக்கப்புறம் சரியாக போய்டும். ஆனால் நீங்கள் தானே தடுமாறுறீங்க, ஐரோப்பாவை பார்த்து சொல்கிறேன் நான், நீங்கள் தானே இன்றைக்கி தடுமாறிட்டு இருக்கீங்க.
அடுத்தடுத்து இப்போ அமெரிக்கா உங்களுக்கான பிரச்சனை எப்போ தீர்க்க போகிறீங்களே தெரியல. இருந்தாலும் யார் எப்படி போனால் நமக்கு என்னன்னு சொல்லிட்டு ஜெலன்ஸ்கி கிளம்பிட்டாராங்க. அவர் இந்த ஃப்ரைட் ரிச்மேன், அதாவது ஜெர்மனோட சான்சலர், அவர் வெறிபிடித்து வேங்கையாகிறார். இப்போ விட்டால் ஜெலன்ஸ்கி பதில் கன்று தூக்கிட்டு எல்லைக்கு போயிடுவாராட்டோ, வழி விடுங்க நான் சுட்டு தள்ளுறேன் அப்படின்னு மாதிரி அவர் அவரோட டைலாக்கும் அவரோட ஃபோர்ஸும் அவரோட ட்விட் பேஜ் எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, அடேங்க அப்பா யாருப்பா அது டெல ஜெலன்ஸ்கியோட ரொம்ப வெறிகொண்டு வேங்கை ஆகிறாரு. என்ன நினச்சிக்கிட்டார் ஓல் ஷால்ஸ் அவர்கள்? ஏன் எத்தனை நாள் அவருக்கு ஆர்டர் கொடுக்கல? கொடுங்க, தூக்கி கொடுங்க, டவுரஸ் மிசைல்ஸ்லாம் தூக்கி கொடுங்க, அடிக்கிட்ட ரஷ்யா ஃபுல்லாக அடிக்கிட்டு என்ன ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுக்கப்புறம்லாம் என்னால் பொறுமையாக இருக்க முடியாது. இப்படி தான் அவர் வந்து ரொம்ப வெறிகொண்ட வேங்கையாகிறார். அதனால் இவர் என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி ஆக்ரோஷமாக பேசுகிற நபர்கிட்ட தான் நம்ம சீக்கிரம் போகணும்னு சொல்லிட்டு பெர்லின் போயிட்டு இறங்க போகிறார். நம்ம மேபி உங்ககிட்ட பேசும்போது அவர் போயிட்டு இறங்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ அந்த இடத்துல போய் காலடி வைக்க போகிறாரு. போயிட்டு தலைவா வா தலைவா ரெண்டு பேரும் பேசி என்னென்ன முடிவு எடுக்க போகிறாங்களோ தெரியல, என்னை பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து ஜெர்மனி களத்தில் இறங்குற மாதிரி சொல்கிறாங்க. ஆறுதலுக்கு இங்கே இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து அடுத்த ஒரு பதினஞ்சு புள்ளி அஞ்சு பில்லியனுக்கான ஒப்புதல் வந்து கடனாக கொடுக்குறாங்க. அதான் பாருங்கள், ஒன்று தீவிரவாதத்தை வளர்த்துறதுக்கு கொடுக்குறீங்க பாகிஸ்தானுக்கு, இல்லையா அங்கே உலக யுத்தத்தை கொண்டு வர மாதிரியான நாடுகளுக்கு உங்கள் ஃபண்டு கொடுக்குறீங்க. அப்போ இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் என்பது மறைமுகமாக ஆயுத வியாபாரத்தை எந்த நாடு ஊக்குவிக்கிறதோ அந்த நாடுகளுக்கு தான் நீங்கள் கொடுக்குறீங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு நினச்சிக்கலாமா நம்ம? இங்கே தீவிரவாதத்தை வளர்த்தி இங்கே ஒரு போர் சூழல், அப்போ கரெக்டாக உக்ரைனுக்கு போர் சூழல். பட் அதே இலங்கை மற்ற நாடுகள்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கல. இந்தியாவை கூட ஒரு சில காரணங்களை சொல்லி ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இவங்க மட்டும் இந்த மாதிரி நாடுகளுக்கு பெரிய அளவுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்கிறது அது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியாது. சரி, வேறு வழி இல்லை, அவங்க நாடு அந்த சே அவங்களாம் நம்பினாதான் சோறுன்னுவாங்க, அதனால் கொடுப்பாங்க. கூட யூகேவும் ஓடி வந்து திருடப்பட்ட சொத்துக்கள், ரஷ்யானுடைய திருடிய சொத்துக்கள் ஒரு மூணு பில்லியன் இருக்குது. அந்த பணத்தை இப்போ நாங்கள் மறுபடியும் உக்ரைனுக்கு கொடுக்குறோன்னு இது மூணாவது தடவையாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஜெலன்ஸ்கி ஒரு ஒரு சோகம் என்னென்னா, இப்போ ஃப்ரெட் ரிஷ்மேன் அவர்கிட்ட போய் முறையிட்டிருக்கிறார். இது மாதிரி நேட்டோ நாடுகள் இப்போ சம்மிட் நடக்க போது வர ஜூன் ஜூலையில். வழக்கமாகவே இந்த கடந்த மூன்று வருஷமாகவே சிறப்பு அழைப்பாளராக ஜெலன்ஸ்கியை கூப்பிடுவாங்க. அந்த இன்விடேஷனில் ஒரு பேர் இருக்கும். பட் இந்த டைம் பத்திரிகையில் ஒரு பேர் போடல. ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டார், அவரை கூப்பிடாதீங்க, இப்போதைக்கு கூப்பிடாதீங்கன்னு சொல்லிட்டார் போல். அதனால் அவர் பேர் இல்லையாட்டுக்குது, அதனால் புலம்பி தள்ளுறாங்க இப்போ எங்களை கூப்பிடல கூப்பிடலன்ட்டு. ஒரே வழி நீண்டு காலில் விழுந்துருங்க போயிட்டு, எப்படியாவது பேர் போட்டுருங்களேன், நீங்களே எடிட் பண்ணி உங்கள் பேரை போட்டு வெளியிட்டுருங்க. அதான் முறை நேற்று தான் சொல்லிட்டாரே நேட்டோனுடைய மார் தலைவர் மார்க் ரூட்டி அவர்கள் என்ன சொன்னார்னா, இப்போ இருக்கக்கூடிய ட்ரம்ப்போட சுச்சுவேஷன்லாம் நம்ம நேட்டோ நாடுகளுடைய முழுமையான நிலைமையை நம்ம கரெக்டாக கெஸ் பண்ண முடியல, அதனால் கூட்டத்தை முடிச்சுட்டு தான் நம்ம உக்ரைனோட நிலைப்பாடை நாங்கள் தெளிவாக சொல்ல முடியும்னு ஒரு டைலாக்கை சொல்லிட்டாரு. அதனால் பார்க்கலாம். இப்போ நாளைக்கே திடீர்னு ட்ரம்ப் அவர்கள் இப்படி வெறி கொண்டு வேங்கையாக இருக்கிறாரு, நாளைக்கு என்ன மாதிரி முடிவு எடுப்பான்னு தெரியல. அவர் கரெக்டாக பாருங்கள், ஒரு வாரம் தான் அவர் மைண்டு.
அதுக்கப்புறம் அது கரெக்டாக மாறிடுது. இப்போ உக்ரைன் பக்கம் பேசுவார், அடுத்த ஒரு வாரம் பார்த்தா ரஷ்யா பக்கம் சேர்த்துவார், பேசுவார். இப்போ இந்த குழந்தைங்கள்லாம் பலூனு தொங்க விட்டாங்கன்னா எனக்கு அந்த பலூன் வேணும்னுவாங்க. ஒன்றா கழிச்சு அதை விட வேறு ஒன்று பார்த்தா இந்த பக்கம் மாறுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டாகவே இல்லை. இப்போ ட்ரம்ப் அவர்கள் வந்து திடீர் திடீர்னு ஒரு மாதிரி தான் அது இது கருத்து சொல்லிட்டு இருக்கிறார். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. ஏன்னா அவர் பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன ஒரு வழி கொண்டு வரணும்னா எல்லாத்தையும் இந்த வரி ஈக்குவலாக கொண்டு வரணும்னு நினைக்கிறார். அதுதான் ரொம்ப கான்சன்ட்ரேட்டடாக இருக்கிறாரு. எல்லாருமே வர்த்தக பற்றாக்குறையை வச்சுருக்காங்க. எங்களை நம்பி இருக்கக்கூடிய நாடுகள் கூட நாங்கள் அவங்களுக்கு ஏற்றுமதி பண்ணுறதை வாங்காமல், ஆனால் அவங்க மட்டும் விவரமாக எங்களுக்கு அதிகமாக ஏற்றுமதி பண்ணுறாங்கன்ற ஆதங்கத்தில் இதெல்லாம் ஐரோப்பா மீது தடை விதிக்கிறது, கனடா மீது தடை விதிக்கிறது, இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. அதனால தான் நேற்று கூட உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த சார்லஸ், மூன்றாம் சார்லஸ் கிங் யூகேனுடைய மன்னர் அங்கே கனடாவுக்கு போயிருந்தார் இல்லையா, அங்கே பார்லிமெண்ட்டில் பேசுகிறாரு. ஆனால் டைரெக்டாக அவர் அமெரிக்கான்னு ட்ரம்ப்பை பற்றி சொல்லலை. ஒரு மண்ணோட இறையாண்மையும் சுதந்திரத்தையும் எந்த ஒரு நாடாலையும் அபகரிக்கலாம் முடியாது, அதை மதிக்க கற்றுக்கணும், அவ்வளோ சீக்கிரம் அபகரிக்கவும் கூடாது, தவறும் கூடன்ற மாதிரி சொல்கிறாரு. யாரை சொல்கிறாரு? ட்ரம்ப் சொல்கிறாரு. ஏன்னா ட்ரம்ப்பு கனடாவுக்கு ஒரு எக்ஸலத்தில் போட்டிருந்தாரு, கனடா மறுபடியும் நீங்கள் ரியலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் ரியலைஸ் பண்ணி எங்களோட வந்தீங்க அப்படின்னா மேலே அந்த அது பேர் என்னது, டோம்னு சொல்லுவாங்க, அதாவது dome system, golden dome system. நான் நான் நேற்று இரவு பதிவில் சொன்னேன்ல, அது நீங்கள் மட்டும் தனியாக பண்ணீங்கன்னா அறுபத்தோரு பில்லியனுக்கு மேலே செலவாகும். எங்களோட இணைச்சிட்டிங்க, குறிப்பாக ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக வந்துட்டிங்கன்னா கூட இன்னும் சிறப்பாக இருக்குன்றார். அப்போ கனடாவில் இணைப்பதில் ரொம்ப தீவிரமாகறாரு. இப்போ போதாத குறைக்கு அங்கே மேலே கிரீன்லாந்து சீனாவை நம்பி ஏதோ கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. இப்போ அதனால் இவர் இப்படி சொன்னதுனால இப்போ இரண்டு நாடுகளுக்கு ஒரே பிரச்சனை. அதில் காரணம் இருக்கிறார்ல, யார், கனடானுடைய புதிய அதிபர் கார்னி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இதுக்கப்புறம் என்னுடைய மிலிட்ரி டைப் எல்லாமே நான் ஐரோப்பாவோட இணையலான் இருக்கோம், அப்போ தான் எங்கள் நாட்டை வலுப்படுத்த முடியும், இதுக்கப்புறம் எனக்கு அமெரிக்காலாம் தேவையில்லன்றாங்க. இதை தான் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன். இப்போ ரொம்ப சிறப்பான நகர் நகர்வு நடந்துகிட்ருக்கு, அருமையாக நடந்துகிட்ருக்கு. கனடா வந்து ஐரோப்பாவை நோக்கி போகிறாங்க, கிரீன்லாந்து சீனா கிட்ட வராங்க. இப்போ அமெரிக்கா என்ன விதமான முடிவுகள் எடுப்பாங்க? ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் பெரிய அளவுக்கு அவங்க எடுத்தால் கூட, பட் இந்த இடத்துல அவங்க பின்வாங்குறாங்க. இது எல்லாம் கனெக்டிங் டாட் எப்படி கொண்டு வர போகிறான்றதை பார்க்கணும் நம்ம. இப்போ அதே யூகே வந்து மைக்கு கிடைச்சா வீராவசனம் பேசுவாங்க. ஆனால் எங்கேயோ இருக்கக்கூடிய ஜெர்மன் சாரி அர்ஜென்டினாவில் இருக்கக்கூடிய இந்த ஃபால்க்லேண்ட் ஐலாண்டை பொண்ணு பிடிச்சி வச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் இவங்க சொல்லுவாங்க மற்ற நாடோட இறையாண்மையை நம்ம மதிக்கணும், கற்றுக்கணும்னு இவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த எண்ணம், எண்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த எண்ணம் இருந்தால் பரவாயில்லையே அப்படின்னு நான் கூட நினச்சேன். நான் இன்றைக்கி நல்லா தான் பேசுகிறீங்க. ஆனால் இன்னுமே யூகே இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கிட்டையும் குட்டு நாட்டுக்கிட்ட இருக்கக்கூடிய தீவுகள் மட்டும் ஒரு இருபது தீவை கைவசம் வச்சுருக்காங்க. அந்த கிரீக்கில் இருக்கக்கூடிய ஒரு தீவு கூட கைவசம் இன்னும் வச்சுருக்காங்க. அங்கே தான் தனது இராணுவ பேஸை நிறுவி அப்பப்போ இஸ்ரேலுக்கு உதவி செய்து இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்கன்ற தகவல் கூட நம்ம பார்க்குறோம் நம்ம. ஆனால் இவங்க கனடாவுக்கு போயிட்டு தனது முழு ஆதரவு கொடுக்குறாங்க. யூகே வா கமான் கெனா கனடா கமான், உங்களுக்கான ஆதரவை நான் முழுமையாக அளிக்கிறேன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல நேரடியாக அமெரிக்காவுடைய ப்ரெசன்ஸை தடுக்க முடியுது, அவங்களுடைய முடிவையும் நம்மளால் வந்து கண்கூடாக தெரிகிறது. ஒரே ஒரு தகவலை மட்டும் மிஸ் பண்ணிட்டு அதை நான் அட்டாச் பண்ணிட்டு அடுத்த தகவல் போயிடலாம். இன்றைக்கி நெதர்லாண்டில் முழுமையாக சைபர் அட்டாக்கு, காவல் நிலையங்களும் அங்கே இருக்கக்கூடிய நேட்டோ நிலைகள் மீதும் சைபர் அட்டாக்கு. அப்போ நெதர்லாண்டு யார் மீது குற்றச்சாட்டு சொல்லுவாங்கன்றத ஒரு தீர்வோடு நான் உங்களுக்கு அடுத்த பதிவுக்கு நான் போகிறேன் நான். ஏன்னா அது நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லி தான் நான் தெரிஞ்சுக்கணும்ல, நீங்களே அறிஞ்சிருப்பீங்க. நீங்கள் சாதாரண ஆள் கிடையாது, நீங்கள் பல வித்தைகளை கற்று பல உலக தகவல்களை கரைச்சி குடிக்கிற ஆள் நீங்கள். அதனால் நீங்கள் அந்த தகவல் யாருன்னு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. நீங்கள் கொஞ்சம் இரண்டு நாட்களாக ரொம்ப பெரிய விஷயம் என்னென்னா, இந்திய மாணவர்களுக்கு ஒரு பெரிய செக் வச்சிட்டாங்கன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. எல்லா மாணவர்களும் சேர்த்தி தான் ட்ரம்ப் நிர்வாகம் ஒரு செக் வச்சுருக்காங்க. வெளிநாட்டிலிருந்து ஒரு மாணவர்கள் அவங்க நாட்டுக்குள்ளே போய் படிக்கிற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கான சப்சிடி தொகை மீதி எல்லாம் சேர்த்து வருஷத்துக்கு நாற்பது பில்லியன் செலவு பண்ணுறாங்களாம் அமெரிக்கா அரசாங்கம். எவ்வளோ? நாற்பது பில்லியன் சப்சிடியெல்லாம் கொடுக்குறாங்களாம். அந்த ஒரு பில்லியன் அப்படின்னா எட்டாயிரத்தி முந்நூறு கோடி இந்திய மதிப்பில். அப்படின்னா நாற்பது இன்ட்டு எட்டாயிரத்தி ஐநூறு போட்டுக்கோங்க, அவ்வளோ கோடிகளை செலவு பண்ணுறாங்க. பட் அவங்க இங்கே படிக்க வந்ததுக்கப்புறம் ரொம்ப பம்பிட்டு நல்லா தான் வராங்க. ஆனால் படிக்க வந்துட்டு உண்மையாகவே எத்தனை பேர் அந்த படிப்பை முடிச்சுட்டு போகிறாங்கன்னா அறுபது பர்சன்ட் கூட இல்லை. இங்கே வந்து அமெரிக்காவை எதுக்கிறது, நாங்கள் என்ன சொல்கிறோமோ எங்களோட நிலைப்பாடு கேட்கணும். ஒரு நாட்டோட கொள்கை அதுதான். நாங்கள் எங்கே போராடக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அங்கே போராட்டம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து பண்ணுறதுனால அது ஹார்வர்டு யூனிவர்சிட்டி வந்து அவங்களுக்கு நிறைய பார்த்துருக்காங்க. இப்போ இங்கேருந்து படிக்க போன மாணவர்கள் தான் அங்கே போயிட்டு இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம், பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டத்தை முன்னெடுக்கிறது, காவல்துறையோட மோதுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் தொடர்ந்து செஞ்சிட்ருக்காங்க. அதனால தான் ட்ரம்ப் நிர்வாகம் ஹார்வர்டு யூனிவர்சிட்டிக்கான ஃபண்டெல்லாம் நிறுத்தினதுக்கான காரணமாக தான். உங்கள் வேலை என்ன, படிக்க வந்தீங்கல்ல, படிச்சுட்டு நீங்கள் பாட்டு கப்பு சிப்புன்னு கிளம்பிட்டே இருங்க, போராட்டம் பண்ணுறது அதை பண்ணுறது இதை பண்ண நீ ஏன் வரேன்றாங்க. இப்போ வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இது வந்து இது கரெக்டுங்க, இது எல்லா நாடுக்கும் அது பொருந்துங்க. இப்போ இந்தியாவிலே ஒரு மாணவர்கள் எங்கேயோ இருந்து வேறு நாட்டிலேருந்து வெளியே எங்கே வந்துட்டு இங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் போராட்டம் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ அரசியல் கட்சியில் சேர்ந்துக்கோங்க, நீங்கள் ஏன் மாணவர்களாக இருக்கீங்கன்ற ஒரு கேள்வி வருது. பல விமர்சனங்களையும் தாண்டி இந்திய மாணவர்களுக்கு ஆபத்து ஆபத்துன்றதெல்லாம் தப்பு. என்னென்னா இங்கேருந்து போகிற மாணவர்கள் இந்த அளவு பண்ணுறாங்க. அதனால் இனி அந்தந்த எம்பசியில் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு மாணவர் வந்து படிக்கிறதுக்கு அப்ளை பண்ணுறாங்களா, அவனோட சோசியல் மீடியாவை செக் பண்ணுங்க, அவன் என்ன மாதிரியான ஆள், என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறான்றதையும் அப்சர்வ் பண்ணுங்கன்றாங்க. இஸ்ரேலுக்கு எதிரான கருத்து தெரிவிக்கிறாங்களா, பாலஸ்தீனுக்கு எதிரான கருத்து தெரிவிக்கிறாங்களா, ஃபார் லெஃப்ட் கொள்கை உடையவரா, ஃபார் ரைட்டு கொள்கை உடையவரா, யார் என்னன்னு அனலைஸ் பண்ணுங்க. கம்ப்ளீட்டாக இன்டர்வியூ நடத்திட்டு முழுமையாக செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்க, இப்போதைக்கு நிறுத்துங்கன்ட்டாங்க.
படிக்க வந்தால் படிக்கிற வேலையை மட்டும் பாருங்கன்ற மாதிரி அமெரிக்கா கொள்கையில் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன்னு சொல்கிறாங்க. சரி, இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்க்கலாம். ஏன்னா நாங்கள் ஏன் செலவு பண்ணணும், நாற்பது பில்லியனுக்கு மேலே நாங்கள் ஏன் செலவு பண்ணணும் அமெரிக்கா கேட்குறாங்க. இங்கேருந்து படிக்க போகிற மாணவர்கள் இனி அந்தந்த மாணவர்கள் முடிவு செய்ய வேண்டியது. இனி சோசியல் மீடியாவில் கூட இங்கே வெளிநாட்டில் படிக்க போகணும் அப்படின்னா கருத்துக்களை பதிவுறதை நிறுத்திட்டு கம்முன்னு நம்ம வீடியோ மட்டும் பார்க்குற வழியை பாருங்கள். சைடு கேப்பில் நம்மளும் ஒரு பிட்டை போட்டுற வேண்டியது தான், வேறு வழி இல்லைன்ற மாதிரி. அடுத்து நம்ம நேராக எங்கே போகிறோம், இஸ்ரேல் கிட்ட போகலாம். ஏன்னா அமெரிக்கா ஒரு வார்த்தை வந்து லைட்டாக வாய் வார்த்தை சொல்லிட்டாங்களா, இங்கே பாருப்பா அடிக்கிறேன்னா அடிச்சிருப்பா ஈரானுன்னு சொன்னாங்களாம். இருந்தாலும் இப்போ ட்ரம்ப் தான் என்ன பண்ணுறாருன்னா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுப்பா, நான் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்குறேன்னு சொல்கிறாங்களாம். இருந்தாலும் அமெரிக்கா ஒப்புதல் இல்லாமல் இஸ்ரேல் வந்து அடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு நியூயார்க் டைம்ஸ் வந்து மறுவைத்த நபர்கள் அங்கே ஏதோ ஒட்டு கேட்டிருக்காங்க போல. யாரோ அவங்க குசு குசுன்னு பேசுவாங்கல்ல நைட் டைமில், அப்படி குசு குசுன்னு பேசும்போது பத்திரிகையாளர்கிட்ட குசு குசுன்னு சொன்ன உடனே நம்ம கிட்ட வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி தான் இஸ்ரேல் வந்து ஈரான் அடிக்க போகுதுன்ற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்குன்னு தெரியல, பார்க்கலாம். ஆனால் அதுக்கான ஆயத்த பணிகள் நிகழ்ந்து கொண்டிருப்பதாக சொல்கிறாங்க. லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர் நவாப் சல்மான் அவர்கள், சலாம் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, போதும் இனி வெளிநாடுகளோட தலையீடுகளை எல்லாத்தையும் நாங்கள் நிறுத்திட்டு இந்த லெபனானை ஒரு பூ மலர்கின்ற பூமியாக, அமைதி புண்ணிய பூமியாக மாற்ற போகிறன்ற அளவுக்கெல்லாம் சொல்லியிருக்கிறார். காரணம் என்னவென்றால் ஈரான் வந்து பெரிய அளவுக்கு இங்கே இன்டர்ஃபியர் ஆகிட்டு எங்கள் நாட்டை கெடுத்து வச்சுருக்காங்க. அந்த ஹெஸ்புல்லா ஃபுல்லாக உதவி செஞ்சு எல்லாத்தையும் வந்து இனி இந்த மண்ணை வந்து அமைதி கொண்டு வர போகிறோன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதை ஹெஸ்புல்லா எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்கன்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு தகவல். இஸ்ரேல் தகவல்னும் போது நேற்றைய பதிவில் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். அந்த ப அந்த பதிவெல்லாம் போடுறதுனால ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ கொஞ்சம் எல்லோ கண்டென்ட் மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதுக்கப்புறம் மாற்றிக்கிட்டாங்க. அதில் என்னென்னா குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் உணவுப் பொருட்கள் வாங்க வரும்போது ஃபைனலாக அந்த இடத்துல ஒரு சில அசம்பாவிதம் நடந்தது. கடைசியில் கரெக்டாக அவங்களால ஆர்கனைஸ் பண்ணி கொடுக்க முடியல அமெரிக்காவுடைய தனியார் நிறுவனம். அதில் இந்த வீடியோ பதிவு ரொம்ப வைரலாக இருந்தது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட இப்படி இந்த ஹார்ட் மாதிரி வச்சு காட்டுறாரா, இது வந்து அவங்க அமெரிக்காவை அமெரிக்கா வாழ்கன்னு சொல்லிட்டு புகழ்ந்து போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அமெரிக்கா ஊடகங்கள் எல்லாமே நிறைய போட்டிருக்காங்க. இத்தனை நாள் அமாஸ் பிடியில் இருந்த அவங்க அமெரிக்கா சரியான முறையில் தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்குன்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பட் அங்கே இருக்கக்கூடிய ஊடகங்கள் அல்ஜசீரா போன்ற எல்லாம் வந்து இந்த மாதிரி மக்களை மிருகங்கள் மாதிரி ஒரு அடைச்சி வச்சு இந்த மாதிரி உணவுக்காக ஏங்க வைத்திருக்கிறது ஒரு நாடான்ற மாதிரி அவங்க தரப்புலேருந்து விமர்சனம் வந்து கொடுக்குறாங்க. இந்த பக்கம் இஸ்ரேலினுடைய பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா, குறிப்பாக ஹமாஸ் வந்து இந்த மாதிரி உணவுப் பொருட்களை லூட்டட் பண்ணுற ஒரு நாலஞ்சு பேர்த்த வந்து நேற்று எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்களாம். அப்போ தான் வந்து மக்கள் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள வரான்னு சொல்லிட்டு அவங்கள ஹமாஸுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறவங்களாம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கான்னு சொல்கிறாங்க. The Times of the Times of இஸ்ரேல்ன்ற பத்திரிகை. ஐயா நம்ம யார் சொல்கிறதையும் காசாவுடைய தகவல் பார்த்தோம் அப்படின்னா சரி இவங்க தான் அப்படின்னா பாலஸ்தீனத்தில் கூட வர தகவல் உண்மையா அப்படின்னா அதில் கூட எனக்கு நிறையா நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு நிறைய தகவல்கள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதிவுலாம் காட்டுற பாருங்கள், எப்பயோ நடந்த புகைப்படத்தை எடுத்துகிட்டு நேற்று நடக்கிற மாதிரி இன்னுமே வெளியிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த புகைப்படத்தெல்லாம் எடுத்து வச்சு நான் ஒவ்வொரு புகைப்படமாக காட்டுறேன். அங்கே இருக்கக்கூடிய ஃபெமிலியரான ஒரு சில நிருபர் கூட என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி ஏழு எடுத்த புகைப்படத்தை வச்சுக்கிட்டு இன்றைக்கி நேற்று நடந்த மாதிரியே இன்னும் ஃபேக் வீடியோவும் போட்டுட்ருக்காங்க. இன்னும் இந்த பாலஸ்தீன குழந்தைங்கள்லாம் ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த வீடியோ பதிவுலாம் இன்னும் நேற்று நடந்த மாதிரி வந்து போட்டுட்ருக்காங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளால் சொல்ல முடியும். அது இல்லாமல் நிறைய ஓவர் ஹைப்பான செய்திகளுமே அந்த இடத்துல இருக்குது. எது நம்ம ஓவர் ஹைப் அப்படின்னா, அங்கே மக்கள் வந்து உணவுக்காக கஷ்டப்படுறாங்க, ஏங்குறாங்க, எல்லாமே கரெக்டு தான். ஆனால் என்னுடைய பார்வையில் என்னென்னா, ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பே என்ன சொன்னாங்க, ஐநாவிலிருந்து என்ன சொன்னாங்க, அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு உணவு இல்லைன்னா பதினாறாயிரம் குழந்தைகள் வந்து அடுத்த நாளே இறந்து போயிடுவாங்கன்னாங்க. அப்போ இன்னும் அந்த அந்த சாப்பாடு வந்து இன்ன வரைக்கும் கொடுக்க முடிஞ்சிருந்தாங்கன்னா இல்லை இல்லை. அப்போ அவங்ககிட்ட உணவுப் பொருட்கள் ஏதோ ஒரு வகையில் இருக்குது அந்த இடத்துல. ஆனால் அது கரெக்டான இல்லை, உணவு பஞ்சம் இருக்கிறது, சாப்பிட முடியல, ரைட்டு தான். பட் எல்லாமே கொஞ்சம் ஓவர் ஹைஃபா, அவ்வளோதான், நாளைக்கே முடிஞ்சிற மாதிரி தான் எழுதுறாங்கன்ற ஒரு தகவலையும் பார்க்க முடியுது என்னால். ஏன்னா அவங்க சொல்லி இப்போ ஐநாவும் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அவ்வளோதான் நாளையிலேருந்து இறக்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி நிகழ்வு இல்லை அங்கே. உணவுக்காக கஷ்டப்படுறாங்க, செய்கிறாங்க, பட் அந்த மாதிரி நிகழ்வுகள் அங்கே இல்லை. இது எல்லாமே அப்படி தான் வருது. அதனால் கொஞ்சம் நம்ம அனலைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா நேற்று கூட ஒரு செய்தி சொன்னாங்க, இல்லைங்க இஸ்ரேலும் அது பக்கம் சிரியாவும் நேரடி பேச்சுவார்த்தை நடக்கிற நடத்த போகுதுன்ற மாதிரி சொன்னாங்க. பட்டு சிரியானுடைய டிஃபென்ஸ் சார்பாக பிரிகேடர் ஜெனரல் அகமது அல் தலாட்டி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, நகி ஹே குச் கத்தி ஹே நகி ஹே, நாங்களும் அவங்களும் நேருக்கு நேரம்லாம் பேசுறதுக்கு வாய்ப்பில்லை, வேணால் மறைஞ்சுன்னு வேணால் பேசுகிறோம். இப்போ ஈரானும் அமெரிக்காவும் அப்படி ஒளிஞ்சுன்னு பேசுனாங்கல்ல, இந்த நியூக்ளியர் அணு ஆயுதம் இல்லாத ஒரு சொல்ல ஒளிஞ்சுன்னு ஒளிஞ்சுன்னு பேசுனாங்கல்ல, எல்லாமே ஒரு காலம்தாங்க. ரஷ்யா எடுக்கிறது சரி, அமெரிக்கா எடுக்கிற பேச்சுவார்த்தையெல்லாம் பாருங்கள், இல்லை ஒரு ஒரு காலத்துக்கு மேலே தான் அந்த நியூக்ளியர் பேச்சுவார்த்தை அப்படியே பயங்கரமாக ஆக்ரோஷமாக எடுத்தாங்க. அவ்வளோதான், புஸ்ஸுன்னு போயிடுச்சு. அப்படியே ரெண்டு மூணு நாள் பயங்கர பரபரப்பாக பேசிக்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தா அடுத்த கண்டென்ட் வந்துருச்சு போல், அதனால் அவங்க போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். இன்னும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை ஃபைனலாக இருக்குது. ஃபைனலாக அந்த வீடியோ நிறைவு பகுதியில் மிலை இருக்கிறார் இல்லையா, மிலையும் சரி அமெரிக்காவும் இணைந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷனுக்கு பதில் ஆல்டர்னேட்டிவ் இன்டர்நேஷ்னல் ஹெல்த் சிஸ்டத்தை ஒன்று உருவாக்க போகிறாங்களாம். எப்படி மிலை இதனால் அவர் பிள்ளைகளுக்கு நன்மை செய்தில்லாமல் உலக மக்களுக்கே நீ நன்மை செய்ய போகிறேன். அவங்க என்ன வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்ன அவங்க கிடக்குறாங்க, நாங்கள் வாங்கன்ற மாதிரி தனியாக அமெரிக்காவும் அர்ஜென்டினாவும் தனியாக உருவாக்க போகிறாங்கன்ற ஒரு செய்தியை வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேஸ்புக் ஃபேஸ்புக்கில் வந்து குறிப்பாக வலதுசாரி கொள்கையுடையவர்கள் இந்த மாதிரி நிறைய சித்தாந்த ரீதியாக வந்து எதிர்கருத்துக்களை தெரிவிப்பவரோட அக்கௌண்ட் நம்பரை ஒவ்வொன்றா வந்து மீட்டா நிறுவனம் டெலீட் பண்ணிட்டு வராங்கன்ற மாதிரி தகவலை சொல்லியிருக்காங்க. ஐரோப்பா, யூகே, யூஎஸ் போன்ற இடத்துலலாம் வந்து இதில் நானும் கூட மாட்டிக்கிட்டேன் நான். அதனால தான் எனக்கு இப்போ ஃபேஸ்புக்கில் நான் போடுற வீடியோனால் ஒரு சிங்கிள் பைசா கிடையாது எனக்கு. ஒரு அதிகபட்சம் ஒரு ஆறு நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க.
அவங்க மூலியமாக ஒரு அமௌண்ட்டு தான். அதுமாரி நூறு டாலர் வந்தால் தான் நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. சமீப காலமாக எனக்கு ஃபேஸ்புக் விளம்பரத்தை நிறுத்திட்டாங்க, எல்லாம் நிறுத்திட்டாங்க. இருந்தாலும் ஸோ செய்திகளின் அடிப்படையில் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமே என்ற எண்ணத்தில் தான் நான் செய்தி போட்டுட்ருக்கேன். ஃபேஸ்புக்கில் நிறைய என்னை திட்டி கமெண்ட் போடுறாங்களா, எல்லாமே உங்களுக்காக தான். அப்படி உங்ககிட்ட திட்டு வாங்கிட்டு போகணும், நீ வந்து என்னப்பா நிறையா பணம் வருதான்னு நீங்கள் நினைக்கிற நபர்களுக்கு உங்களுக்கான பதிவும் இதுதான். நான் ஃபேஸ்புக்கில் சிங்கிள் பைசா கூட எனக்கு கிடையாது. இருந்தாலும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதுக்காக தான் நான் போட்டுட்ருக்கின்ற தகவலோடு அந்த பதிவை முடிக்கிறேன். நான் நிறைய விஷயம் பேசணும்னு நினச்சேன், பட் நானே வள வள நிறைய பேசிட்டேன். எத்தனை பேர்த்துக்கு அருவியாக இருந்ததோ தெரியல, அதையும் நான் முடிச்சிடறேன். பட் அதையும் தாண்டி ஒரு சிலருக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel, R K channel. நன்றி, வணக்கம்.